Why did Moses command divorce? இந்த கேள்வி கேட்கப்பட்டது. ஏன் மோசே விவாகரத்து பண்ணலாம் என்று, தள்ளி சீட்டை கொடுத்து தன் மனைவியை அனுப்பலாம் என்று கட்டளையிட்டார்? நம்ம வேதத்தில் கொஞ்ச நேரம் பார்க்க போகிறோம். கடந்த முறை சொன்னது போல ஒரு 4-5 கண்ணோட்டத்தில் நாம் இந்த காரியத்தை பார்த்தால்தான் சரியான தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். ஒன்றாவது, கடவுளுடைய உள்ளத்திலிருந்து பார்க்க வேண்டும். சில நேரத்தில் கடவுளுடைய வார்த்தை இப்படின்னு சொல்லும், கடவுளுடைய வார்த்தை இப்படின்னு சொல்லும். இந்த வேதாகமம், இந்த வேத வாக்கியங்கள் இப்படியும் சொல்லுது, இப்படியும் சொல்லுது. ஆனால் கடவுளுடைய உள்ள என்ன சொல்லுதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அங்கிருந்து அவருடைய தீர்ப்பு தான், அவரோட உள்ளம் தான் உண்மையான தீர்ப்பு வழங்க முடியும். ஸோ அவரோட உள்ளத்திலிருந்து இந்த விவாகரத்து மறுமணம் இந்த தலைப்பை பார்க்க போகிறோம். அவரோட உள்ளத்திலிருந்து. பிறகு வேத வாக்கியங்களிலிருந்து பார்க்க போகிறோம். வேத வாக்கியங்கள் என்ன சொல்லுகிறது என்று பார்க்க போகிறோம். மூன்றாவது, தேவ ஜனங்கள் இதை குறித்து என்ன சொல்லுகிறார்கள்? தேவ ஜனங்கள் அல்லது ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள், அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நம்ம பார்க்க வேண்டியது அவசியம். ஏன் பஸ், it doesn't matter யார் என்ன சொன்னால் என்ன, நான் வாழ்கிறேன், எனக்கு தானே தெரியும் அந்த கஷ்டம் அப்படின்ட்டு நம்ம போக முடியாதுங்க, போக முடியாது. நீங்கள் திருமணம் பண்ணும் போது யாரை கூட்டி வச்சு திருமணம் பண்ணீங்க? ஜனங்களை கூட்டி வச்சு தான் திருமணம் பண்ணீங்க. நீங்களே ஏன் திருமணம் பண்ணல? ஏன் ஜனங்களை கூப்பிட்டீங்க? திருமணம் பண்ணும் பொழுது ஏன் ஒரு போதகர் முன்னுக்கு வந்து நின்றுட்டீங்க? ஒரு போதகர் இல்லாமல் நீங்கள் திருமணம் பண்ணலையே. ஈவன் அரசாங்கத்தில் பதிவு திருமணம் பண்ணும் போதும் சரி, ஒரு அதிகாரிக்கு முன்னுக்கு போனீங்களே, நீங்கள் சொந்தமாக பதிவு திருமணம் பண்ணிக்கலையே. இரு வீட்டார்கள் வந்தார்களே, சபையார்கள் வந்தார்களே. So people matter. எப்போதும் தெரிஞ்சுக்கங்க, ஜனங்கள் முக்கியம். ஸோ ஜனங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து நம்ம பார்க்க வேண்டும். அஃப்கோர்ஸ் ஜனங்கள் இப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு divorce அண்ட் ரீமேரேஜை நம்ம ஊழியம் என்ற பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தோம் என்றால் அது எப்படின்னு பார்க்க போகணும். ஒருத்தர் divorce பண்ணிட்டு திரும்பவும் ஊழியம் செஞ்சால் அதை ஊழியம் என்ற பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து, ஊழியம் என்ற கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தால் அதோடைய வெளிச்சம் அல்லது அதோடைய விளைவு என்ன மாதிரி இருக்கும் என்று பார்க்க போகிறோம். ஸோ இந்த 4 கண்ணோட்டம் ரொம்ப முக்கியம். கடவுளுடைய இருதயம் என்ன சொல்லுது, பிறகு வேத வாக்கியங்கள், மூன்றாவது கடவுளுடைய ஜனங்கள், நாலாவது தேவனுடைய ஊழியம். ஊழியத்திலிருந்து பார்க்க போகிறோம்.
இது இந்த 4 விஷயத்தை நாம் பார்க்காம ஒரே ஒரு விஷயத்தை பார்த்து தான் divorce பண்ணுறோம், ரீமேரேஜ் பண்ணுறோம். என்னுடைய நிலைமை உங்களுக்கு என்ன தெரியும்? என்னுடைய நிலைமை உங்களுக்கு என்ன தெரியும்? நான் கடந்து போன நிலைமையில வேற யாராக இருந்தாலும் வாழவே மாட்டாங்க. எனக்கு அவர் இதை செய்யலை, எனக்கு அவங்க இதை செய்யலை, நான் எத்தனையோ சான்ஸ் கொடுத்துட்டேன், எத்தனையோ சான்ஸ் கொடுத்துட்டேன். இன்னைக்கு நேத்தா சான்ஸ் கொடுக்குறேன், எத்தனையோ சான்ஸ் கொடுத்து. சில பேர் 45 வயசில் divorce பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணி 20 வருஷம் கழிச்சு. சில பேர் 40 வருஷம் கழிச்சு divorce பண்ணுறாங்க, 50 வருஷம் கழிச்சு divorce பண்ணுறாங்க. என்ன போச்சுன்னு எனக்கே தெரியல. 50 வருஷம் கழிச்சு divorce பண்ணவங்களும் இருக்கிறாங்க, அதில் ஊழியக்காரவங்களும் இருக்கிறாங்க. என்ன ஆச்சு அத்தனை வருஷம் கழிச்சு divorce பண்ணுற அளவுக்கு என்ன ஆச்சு? என்னுடைய நிலையில இருந்து நான் சொல்லுகிறேங்க, இவங்களோட வாழ முடியாது, இவரோட வாழ முடியாது. அப்படி சொல்லும் பொழுது ஒரு சைட்டு அந்த பெண்ணு பக்கத்து நிற்கிறவங்க என்னம்மா சொல்லுவாங்க, அவர் கூட வாழவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் அந்த ஆண் பக்கத்து நின்று அந்த ஆண் பக்கத்து நின்று என்னம்மா சொல்லுவாங்க, அந்த லேடி கூட வாழவே முடியாது, அந்த பெண்ணு கூட வாழவே முடியாது. சில பேர் என்னம்மா சொல்லுவாங்க, இவர் divorce பண்ணது சரிங்க, இவர் மேலே எந்த தப்பு இல்லைங்க, இவர் திரும்பவும் கல்யாணம் பண்ணலாங்க. இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இவங்க இவர் கூட சேர்ந்து வாழக்கூடாதுங்க, இவங்க அட்லீஸ்ட் இவங்க வாழ்க்கையை வீணாக்கிக்க கூடாதுங்க, இவங்க மறுபடியும் போய் திருமணம் பண்ணிட்டுங்க அப்படின்னு. இந்த 4 காரணத்தை தவிர இன்னொரு காரணத்தை நம்ம வச்சிருக்கிறோம். இதை தான் நம்மளாம் முக்கியப்படுத்துகிறோம். அது என்ன காரணம் என்றால் எங்கள் நிலைமை எங்களுக்கு தான் தெரியும். அப்போ ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், எந்த நிலையில இருந்தாலும் அந்த ஆள் கூட தான் வாழணுமா? அல்லது இப்போ divorce பண்ணவங்க அல்லது ரீமேரேஜ் பண்ணவங்க, திருமணம் மறுபடியும் பண்ணவங்க என்ன நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீங்கண்டா, நீங்கள் குற்ற மனசாட்சியில் போய் நீங்கள் இந்த டாப்பிக்கே வெறுத்துறாதீங்க, நீங்கள் அதை ஆய்வு செய்யுங்க. காரணம் என்னன்னா, அட்லீஸ்ட் உங்களோட ஜெனரேஷனுக்கு அல்லது மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், நான் தான் தப்பாக போயிட்டேன், நீ தப்பாக போகாத அப்படி சொல்லிக் கொடுக்கலாம். அல்லது அறியாமை உள்ள காலங்களை நான் அப்படி செஞ்சிட்டேன், அறியாமை உள்ள காலம், அல்லது இந்த நடந்த சம்பவங்களை நீங்கள் நிதானித்து பார்ப்பதற்கு இந்த செய்தி உங்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும். அதனால் உங்களை கண்டம் பண்ணிக்காதீங்க. நானும் உங்களை கண்டம் பண்ணல, உங்களை நியாயம் தீர்க்கலை, அல்லது உங்களை பெரிய குற்றவாளியாக நினைக்கல. எல்லாரும் சிந்திக்கிறோம், நிதானிக்கணும் என்பது குறித்து சொல்லுகிறேன். மத்தேயு 19வது அதிகாரத்தில் சில பரிசேயர்கள் இயேசுவை சோதிக்கும்படி, 3வது வசனம், சில பரிசேயர்கள் அவரை சோதிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினாலாவது தள்ளி விடுவது நியாயமா என்று கேட்டார்கள். அதுக்கு இயேசு சூப்பரான ஒரு பதில் கொடுக்கிறார்.
சரி, அந்த பதில் கூட அவங்களால ஏற்றுக்க முடியல. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு மோசேயுடைய ஒரு கட்டளையை பிடிச்சிக்கிட்டார்கள். மோசேயுடைய ஒரு கட்டளையை பிடிச்சு கொண்டு இயேசு சொல்றாங்க, நீங்க கொடுத்த பதில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பதில். காரணம் என்னவென்றால், மோசேயுடைய பிரமாணத்துக்கு கீழே இருக்கிறோம், வேத வாக்கியங்கள் என்ற பிரமாணத்துக்கு கீழே இருக்கிறோம். அந்த மோசேயோட பிரமாணத்தில் Moses விவாகரத்து பண்ண கட்டளை கொடுத்தார் அப்படின்னு கேட்டார்கள். எந்த வசனம்? 7வது வசனம். அதற்கு அவர்கள் அப்படியானால், 7வது வசனம் மத்தேயு 19:7, அதற்கு அவர்கள் அப்படியானால் தள்ளு சீட்டை கொடுத்து அவர்களை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார்? தள்ளு சீட்டை கொடுத்து அவர்களை தள்ளிவிடலாம் என்று. Why did Moses command divorce? தள்ளு சீட்டை கொடுத்து தள்ளிவிடலாம் Moses கட்டளை கொடுத்தாரே. Moses கட்டளை கொடுத்தாரா? இந்த மாதிரி ஒரு வார்த்தையை ட்விஸ்ட் பண்ணி தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே தப்பாகவே போகிறோம். வேத வாக்கியங்களை திருப்பி திருப்பி போகிறோம். Moses கட்டளையே கொடுக்கலங்க, அப்படி ஒரு கட்டளையே கொடுக்கல. Moses கட்டளை கொடுக்கலையா? உபாகமம் 22ல, உபாகமம் 24ல Moses கட்டளை கொடுத்திருக்காரு. இயேசு என்ன நம்ம சொல்றாரு? வாசிப்போம். மத்தேயு 19வது அதிகாரம் 8வது வசனம். உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்து நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இல்லை, மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். Moses கட்டளையே கொடுக்கலன்னு இயேசு சொல்லிட்டாரு. Moses உங்களுக்கு இடம் தான் கொடுத்தார். இடம் கொடுத்தார்னா பெர்மிட் பண்ணாரு, அலோவ் பண்ணாரு, அலோவ் தான் பண்ணாரு, அனுமதி கொடுத்தாரு ஒழிய Moses கட்டளை கொடுக்கல. ஸோ Moses வந்து கட்டளையா கொடுக்கலையா, அனுமதியா கொடுத்தாராம். அந்த அனுமதி கூட எதற்கு கொடுத்தாரோ? உங்கள் இருதய கடினத்து நிமித்தம் தான் சொல்றார். இருதய கடினத்து நிமித்தம் தான் Moses கட்டளை கொடுத்தார், அனுமதி கொடுத்தார். யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், முன்னுக்கு ஆதியாகமம், இது பஞ்சாகமம், 5 புத்தகங்கள். இதில் வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, யாத்திராகமம் லேவியராகமம் சீனாய் மலையில Moses நேரடியாக பெற்றுக்கொண்ட புத்தகம் என்று சொல்கிறார். நேரடியாக கர்த்தர் சொல்ல சொல்ல அவர் குறிப்பு எழுதின புத்தகமாக சொல்லுகிறார். கடவுள் சொல்லுகிறார், Moses அது கடவுளுடைய கட்டளையாக நேரடியாக எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று சொல்லுகிறார். யாத்திராகமம் சரி, லேவியராகமும் சரி. ஆனால் உபாகமம் புஸ்தகம் சுமார் 40 வருஷம் கழிச்சு, சீனாய் மலையில பிறந்த கட்டளைக்கு 40 வருஷம் கழிச்சு Moses மரிக்கிறதுக்கு முன்பதாக அவர் சில விஷயத்தை அந்த 40 வருஷம் இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில பார்த்த காரியங்களை வைத்து சில காரியங்களை உபாகமம் புஸ்தகத்தில் சொல்லும் போது அவர் அனுமதி கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய கட்டளை அல்ல divorce, மோசேயுடைய அனுமதி. இதை நீங்க மறக்கக்கூடாது. கர்த்தருடைய கட்டளை அல்ல, மோசஸுடைய அனுமதி. அதுவும் எதற்கு அனுமதித்தார் என்று நம்ம பார்க்க போகிறோம். உபாகமம் 24வது அதிகாரத்தில் தான் இந்த அனுமதி இருக்கிறது. உபாகமம் 24வது அதிகாரத்தில் வசனம் 1-2 நம்ம வாசிப்போம். வசனம் 1-2. ஒருவன் ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணி கொண்ட பின்பு அவளிடத்தில் இலட்சியான காரியத்தை கண்டு அவள் மேல் பிரியமில்லாதவனானால் அவன் தள்ளு சீட்டை எழுதி அவள் கையில் கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடலாம். தள்ளு சீட்டை கொடுத்து அனுப்பிவிடலாம். அவள் அவனுடைய வீட்டை, அடுத்த வசனம் இரண்டாம் வசனம், அவள் அவனுடைய வீட்டை விட்டு போன பின்பு வேறொருவனுக்கு மனைவி ஆகலாம். ஏன் இந்த divorce ரீமேரேஜ் அனுமதிக்கப்பட்டது Moses மூலமாக? மோசேயின் மூலமாக ஏன் விவாகரத்தும் மறு திருமணம் அனுமதிக்கப்பட்டதென்றால், அக்காலத்திலே உங்களுக்கு தெரிந்தானே 7 லட்சம் ஆண்கள் புருஷர்கள் சுமார் கல்யாணம் பண்ணவங்க மட்டும் 7 லட்சம் பேர், 6 லட்சத்துலேருந்து 7 லட்சம் பேர் எகிப்திலேருந்து விடுதலையானவங்கள மனைவிங்களாம் செத்தா எவ்வளோ பேர், வாலிபர்கள் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. இந்த 6-7 லட்சம் பேரில் கல்யாணம் பண்ண 6 லட்சம் பேரில் எத்தனோ திருமண பிரச்சனை இருக்கும். இன்றைக்கி இருக்கிற நம்ம சர்ச்சில், சின்ன சின்ன சர்ச்சிலேயே எத்தனையோ திருமண பிரச்சனை இருக்குது, சில பேர் குடும்ப பிரச்சனை இருக்குது. இந்த 6-7 லட்சத்துக்கு இருக்கிற பேரில் 6-7 லட்சம், அவர் 6 லட்சம் திருமணம் பண்ணவங்களில் எத்தனை பிரச்சனை இருந்திருக்கும். அதில் Moses பார்க்குறாரு, சில பேர் அபாண்டமாக தன் மனைவி மேலே பழியை சுமத்தி மனைவி விட்டு பிரிகிறானுங்க. அபாண்டமாக பிரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, பிரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான், இன்னொரு ஆள் எடுக்கிறான், பிரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான், இன்னொரு ஆள் எடுக்கிறான். இந்த பிரிஞ்சு போகிறவர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, இஷ்டம் போல மனைவியை தள்ளிவிடக்கூடாது என்பதை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு Moses என்ன அனுமதி கொடுக்குறான்னா, உன் மனைவியின் மேல இலட்சியான காரியம் கண்டுபிடிக்கப்பட்டால், இலட்சியான காரியங்க எல்லா காரணத்தையும் இவங்க எல்லா காரணத்திலையும் மனைவி வேணான்றவானுங்க, பிடிக்கல, இதை பிடிக்கல, அதை பிடிக்கல, இதை பிடிக்கல, எது பிடிக்கல, இது பிடிக்கல, இதனால கஷ்டம் என் புருஷனோட, இதனால கஷ்டம் என் மனைவியோட. ஆனால் அழகா சொல்றார் Moses, ஒரு முக்கியமான தீமையான காரியம், இலட்சியான காரியம், ஒரு ஈவலான காரியம், இன்டீசனான பிஹேவியர், இன்டீசன்ட் பிஹேவியர், உன் மனைவிட்ட கண்டுபிடிக்கப்பட்டால் அதனால நீ உன்னோட பிரியத்தை அவன் மேலே இழந்துட்டீன்னா, அவன் மேலே உனக்கு அன்பே இல்லாமல் போயிடுச்சுன்னா, அதனால கண்டுபிடிக்கப்பட்ட உடனே துரத்திடல, அதனால நீ அவன் மேலே அன்பு வைக்க கஷ்டப்பட்டுட்டீன்னா, ஏன் அன்பு வைக்க கஷ்டம்? அவனோட உள்ள மறுரூபம் அடையல, மறுபடியும் பிறக்கல, தெய்வீக உள்ளம் இல்லை. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவங்களுக்குள்ளெல்லாம் பரிசுத்தாவி நம்முடைய உள்ளத்தில் அருளப்பட்டதுனால தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாம் ஹேண்டல் பண்ற விதம் வேற. அன்றைக்கு இருதய கடினம், கல்லான இருதயத்தை இருந்ததுனால தான் கர்த்தர் கற்பலையில் பிரமாணங்களை எழுதி கொடுத்தாராம். கல்லான இருதயம் மனுஷனுக்கு. அதனால அவன் கண்ட மாதிரி குற்றம் சாட்டி பெண்களை தள்ளி விட்டுக்கிட்டு இருந்தானுங்க அந்த நேரத்தில். அதனால தான் Moses சொன்னார், கர்த்தர் சொல்ல Moses சொன்னார், நீ அவன் மேலே உண்மையாகவே ஒரு இலச்சையான காரியத்தை கண்டுபிடிச்சா, அவளோட இன்னும் பிரிய வைக்க உன்னால முடியாமே போயிட்டா, அவளுக்கு தள்ளு சீட்டை கொடுத்து தள்ளி விடு. கண்ட மாதிரி தள்ளி விடாத, மூப்பர்களை கூப்பிடணும். அதுவும் சில மூப்பர்களை கூப்பிடணும். அவன் அந்த ஏரியாவில் அவன் இருக்கிற இடத்துல சில மூப்பர்களை Moses வச்சிருப்பாரு. அந்த மூப்பர்களை கூப்பிட்டு அதை சரியாக சொல்லி தள்ளு சீட்டை எழுதி அவங்களும் அக்ரி பண்ணணும். அவங்களும் அக்ரி பண்ணணும், அவங்களும் அதுக்கு ஆமான்னு சொல்லணும். அதுக்கு பிறகு தான் அவன் மனைவியை தள்ளி விட முடியும். அவள் போய் இன்னொரு ஆளை திருமணம் பண்ணலாம். மேபி இவளுக்கு வேற ஆள் மேலே விருப்பம் வந்து வேற ஆள் மேலே தப்பாக போயிட்டான்னு தெரியல. அதனால இவர் போயிட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு சொன்னாரா என்னன்னு தெரியல, சரியாக தெரியல. 22வது அதிகாரம், உபாகமம் 22வது அதிகாரத்தில் நீங்கள் பாருங்கள், 22nd chapter. ஒரு மனைவி ஒரு பெண்ணை திருமணம் பண்ண பிறகு 14வது வசனம், நான் அந்த ஸ்திரீனிடத்தில் விவாகம் பண்ணி அவளிடத்தில் சேர்ந்த பொழுது கன்னிமையை காணவில்லை. அவள் ஒரிஜினல்ல கன்னிமையை இழந்துட்டாள், கற்பை இழந்து விட்டாள். திருமணத்துக்கு முன்பதாக அவள் வேசித்தனம் பண்ணிவிட்டாள் என்று அவள் மேல் ஆவலாதியான விசேஷங்களை சாற்றி அவளுக்கு அவதூறு உண்டாக்கினாள். அவன் அவளை கேவலப்படுத்தினாள். அந்த ஸ்திரீயின் தகப்பனும் அவன் தாயும் அவனுடைய கன்னிமையின் அடையாளத்தை பட்டணத்தின் வாசல் உள்ள மூப்பரிடத்தில் கொண்டு வர கடவன். எல்லாரும் கவனிங்க, இது நீங்க புரிஞ்சு போற ஒரு விஷயம் இல்லைங்க. நீங்க ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சீங்கன்னா அப்பாட்ட அம்மாட்ட கொண்டு போகணும், பேரண்ட்ஸ்கிட்ட, போத் பேரண்ட்ஸ்கிட்ட கொண்டு போகணும். அப்புறம் பட்டணத்தின் மூப்பர்கள்ட்ட கொண்டு போகணும். அந்த பட்டணத்தின் மூப்பர்கள் இவங்கெல்லாம் தெய்வீகமான மூப்பர்கள், தேவனால் நியமிக்கப்பட்ட மூப்பர்கள். கோர்ட்டுக்கு கொண்டு போறதில்லை. சர்ச்சு மூப்பர்கள், தேவனுடைய சபையின் மூப்பர்கள், தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிற மூப்பர்கள், தேவ ஞானம் பெற்றவர்கள், அவர்களிடத்துல கொண்டு போய் அவர்கள் இதை உறுதிப்படுத்தினால் நீங்கள் பிரிஞ்சு போகலாம். அந்த பெண்ணை பிறகு கல்லெறிந்து கொள்ளுவார்கள். ஒருவேளை நீ தப்பா சொல்லிட்டீன்னா அந்த தகப்பனுக்கு நீ அபதாரம் செலுத்தி அவளோட தான் நீ திரும்பி வாழணும். நீ தப்பா சொல்லிட்ட, அந்த பெண்ணோட மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு Moses சொல்றார். ஸோ எதற்கு Moses அனுமதி கொடுத்தாரு? தேவையில்லாத குற்றத்தெல்லாம் பெண்கள் மேலே போட்டு, அல்லது இன்னைக்கு ஒரு சில பேர் divorce பண்ண போறேன்னு உங்கள் மனைவி மேலே குற்றங்கள் காட்டுறீங்களே, சாட்டுறீங்களே, அதே குற்றம் இன்னைக்கு நிறைய மனைவிங்க செய்கிறாங்க. அப்படி பார்த்தா எல்லாருமே divorce பண்ண வேண்டியது இருக்கும். சில பேர் உங்கள் புருஷன் வேணான்ட்டு போறீங்களே, அதே புருஷனோட சில பேர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அதே மாதிரி புருஷனோட இன்னைக்கு எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்களே. அதனால தான் பட்டணத்தின் மூப்பர்களும் இரு வீட்டாரும் இதை சரியாக நிர்ணயிக்க வேண்டும். தேவ சபையின் மூப்பர்கள் இதை சரியாக நிர்ணயிக்க வேண்டும். இதனால நிறைய பேரை divorce பண்றதை கண்ட்ரோல் பண்றார் Moses. ரெண்டாவது, எதற்கு Moses வந்து இந்த divorce அனுமதிச்சார்னா, மனிதனோட உள்ளம் கடினமா இருக்கனால அவளை கொலை செய்யற அளவுக்கு இவன் போயிடறான். அவளை கொலை செய்யற அளவுக்கு போயிடக்கூடாது, கொலை செய்யற அளவுக்கு போகக்கூடாது. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு நீடிய பொறுமையை கொடுத்திருக்கிறார். சாந்தம் என்ற கனியை நமக்குள்ள கொடுத்திருக்கிறார். எதையும் தாங்குகிற லாங் சஃபரிங், நீடிய பொறுமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா அன்னைக்கு அப்படி இல்லைங்க அவங்களுக்கு. அதனால அவங்க கொள்ளை எடுத்துருவாங்க. காயின் ஆபேல கொன்னால அந்த மாதிரி கொள்ளை எழும்பிடக்கூடாதுன்றதுக்காக ஜெய் கொன்னுக்குன்னு போட்டுறாத, அட்லீஸ்ட் அவளை உண்மை தள்ளி விட்டுரு. இதற்காக அனுமதி கொடுத்தார். இன்னொரு விஷயம் இருக்கு. ஏன் தெரியுமா Moses அனுமதி கொடுத்தாரு தள்ளு சீட்டை கொடுக்க சொல்லி? ஒரு சில பேர் என்ன பண்ணானுங்கன்னா, அந்த காலங்களில் தன் பெண்ணை வந்து அனுப்பி விட்டுட்டு, தன் மனைவியை வேணான்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு, அவளை இன்னொரு கல்யாணம் பண்ண வாழவும் விடாம சாகவும் விடாம டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தானுங்க. தொடர்ச்சியாக அவளை போயிட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தானுங்க. அதனால அந்த பெண்ணுக்கு எழுதப்பட்ட ஒரு சீட்டு இருக்குமானால் அவள் பட்டணத்தின் மூப்பர்கள்ட்ட போய் காண்பித்து நியாயம் செய்யும்படி கேட்பாள். தொடர்ச்சியாக டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் Moses வந்து எழுதி கொடுங்க, 2-3 சாட்சினால சங்கதிகளால் நிலவரப்படும், ஆகவே 2-3 சாட்சிகளோடு மூப்பர்களோடு இது கன்ஃபார்ம் பண்ணப்படும், இனிமேல் நீ அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதற்காகத்தாங்க இந்த divorce Moses மூலமாக அனுமதிக்கப்பட்டது. புரியுதுங்களா? 3 காரணம். ஒன்று, கண்ட மாதிரி பெண்களை தள்ளி விடுற காலம் அது. எது எடுத்தாலும் பெண்களை வேணான்ட்டு இன்னொரு ஆள் எடுக்கிறது, அதை கண்ட்ரோல் பண்ணணும், உண்மையான காரணம் இருந்தால் தான் அப்படின்னு Moses முக்கியமான ஒரு காரணத்தை சொல்கிறார். இது ஜீசஸ் சொல்ல, பிதா சொல்ல, Moses சொல்கிறார். இல்லை ஜீசஸ் சொன்னார், அதுக்கு பிறகு வருவோம். நெக்ஸ்ட் டைம் நான் உங்களோட அதை பற்றி பேசுகிறேன்.
Moses சொன்னார். ரெண்டாவது, இவன் இருதய கடினத்தினால் அவளை கொன்ற போறான்னு அந்த பயத்தில் Moses அனுமதி கொடுத்தார். இவளை கொல்றதை விட இவளை எங்கேயாவது வாழ விட்டுட்டோம். மூன்றாவது, பிரிஞ்சு போனவளை இவ இன்னொன்று என்னோட பொண்டாட்டி தானே அப்படின்ட்டு பிரிஞ்சு போனவளை வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் இவங்க தொடர்ச்சியாக போய் டார்ச்சர் பண்ணுறது. அதனால் Moses சொன்னார், பிரிஞ்சு போயிட்டான்னா எழுதி கொடுத்துட்டான்னா விடுங்க, அவ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கட்டும்னு Moses அனுமதி கொடுத்தான். ஸோ Moses மூலமாக இந்த விவாகரத்து மறு திருமணம் கட்டளை கொடுக்கப்படவில்லை, அனுமதி கொடுக்கப்பட்டது. அதற்கும் காரணம் அவர்களுடைய இருதய கடினமே. பார்ட் 3ல மூன்றாவது பாகத்தில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். மேற்கொண்டு காரியங்களை விவாதிப்போம், ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வோம். divorce பண்ணுறது, மறு திருமணம் பண்ணுறது, இதை குறித்ததான சில ஆய்வுகளை பண்ணுகிறேன். 4 விதமான கண்ணோட்டத்தில். ஒன்று கடவுளுடைய உள்ளம், இன்னொன்று கடவுளுடைய வார்த்தை, மூன்றாவது கடவுளுடைய மக்கள், நான்காவது கடவுளுடைய ஊழியம். இதன் அடிப்படையில் உங்களோடு கூட பேச போகிறேன். நீங்கள் கேளுங்கள், மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், தயவுசெய்து பகிர்ந்து கொள்ளுங்கள், உடனே பகிர்ந்து கொள்ளுங்கள். இது நிறைய பேரோட லைஃபுக்கு சரியான ஒரு அஸ்திபாரமாக அமையும். நிறைய குடும்பங்களுக்கு அஸ்திபாரமாக, நம்மளை வரப்போகிற சந்ததிக்கு இது ஒரு அஸ்திபாரமாக அமையும். God bless you. Amen.